வணக்கம் வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோங்க. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன நம்ம செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்குமே துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் ஓங்கு புகழ் பெற்று சிறப்பான செல்வம் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசிபலன் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. இன்னைக்கு ஜூன் மாதங்க 19ஆம் தேதி 2022ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 5ஆம் நாள். மேலும் தேய்பிறை நாளான இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் வழிபடலாம். இன்றைய தினம் சஷ்டி தினங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரிய பகவானும், 7ஆம் இடத்தில் ராகுவும், 8ஆம் இடத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு லாபகரமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த பகைமை நிலை மாறி நட்புறவு மேம்படக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களுடன் சில தேவையில்லாத காரணங்களுக்காக பகைமை கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது உங்களுடன் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. லாபஸ்தானாதிபதி சூரியன் இன்றைய தினம் பாகியஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நமக்கு நடைபெறுங்க. 9 குடையவன் 8ஆம் இடத்தில் மறைந்துள்ளார். எனவே இன்றைய தினம் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் தென்படுகிறது. கல்வி சம்பந்தமான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு மிக மிக ஒரு இனிமையான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்க பல நாட்களா செய்யணும் முடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிற விஷயங்கள் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட சில காரியங்களை இன்றைக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணாலே போதும், எளிதில் முடிவடைந்து உங்களுக்கு மன நிம்மதியை வரவழைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே பல நாள் பிரச்சனைகள் இன்றைய தினம் தீரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நீங்க வர வேண்டிய பணத்தை கொஞ்சம் ப்ரெஷர் போட்டு வசூல் செஞ்சுக்க முடியும். எனவே அதை இன்றைய தினம் ட்ரை பண்ணி பாருங்க. கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க அதன் மூலமாக கொடுத்து விட முடியும். எனவே நிதி நிலைமை இன்றைய தினம் மிக மிக சீராக இருக்கக்கூடிய வகையில் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க. முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஒரு அருமையான தினமாக அமையப்பெறும். வேலை தேடும் இளைஞர்கள் இன்றைய தினம் எந்த விதமான இன்டர்வியூவையும் மிஸ் செய்து விட வேண்டாம். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில் மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மேலும் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். எந்த விதமான காரணங்களுக்காகவும் நீங்கள் கைவிட வேண்டாம். இன்றைய தினம் சுபகாரிய முயற்சிகள் அனைத்துமே சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கு. திருமண தடை விலகக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு சூழ்நிலை இப்ப இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. புதிதாக தொழில் தொடங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ அதுக்கான நேரம் காலம் கூடி வந்திருக்குங்க. புதிதாக தொழில் தொடங்கணும் ரொம்ப நாளாக யோசிச்சு வச்சிருந்தவங்க இன்னைக்கு தாராளமாக ஆரம்பிக்கலாம். நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் முயற்சி பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் பொதுவாகவே உங்களுக்கு கௌரவம்னா அந்தஸ்தும் ஆகியவை இன்றைய தினம் சொசைட்டியில் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையப்பெறும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி, மன மகிழ்ச்சிகள் எது ஏற்படுங்க. பல நாள் பிரச்சனைகள், பல நாள் நோய்கள் வந்து இன்றைய தினம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக உங்களுக்கு மனதை மற்றும் உடலை வருத்தி கொண்டிருந்த சில நீடித்த நோய்கள் இன்றைய தினம் நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமைப்பெறும். எனவே நோய்கள் நீங்கும் ஒரு அற்புதமான தினம் இன்னைக்கு அமைப்பதுனால நல்ல ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான முயற்சிகளில் கிடைக்குங்க. எனவே சிறந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டு இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தை இன்னும் சிறப்பாக மேம்படுத்த நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல எஃபெக்டிவா இன்னைக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. ஒருவேளை நீங்க மாணவர்களாக இருந்தால் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சான்ஸை வந்து சிறப்பாக பயன்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் அபரிமிதமான சிந்தனை உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். உங்களுடைய இயலாமையை எதிர்த்து போரிட உங்களுக்கு அபரிமிதமான சிந்தனை வந்து உதவக்கூடிய யோகம் இருக்குங்க. பாசிட்டிவ் சிந்தனைகள் மூலமா இன்னைக்கு நீங்க ரொம்ப நாள் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். எனவே பாசிட்டிவா இன்னைக்கு இருங்க. நீண்ட கால சிந்தனையுடன் முதலீடுகள் இன்றைய தினம் செய்யலாம். முதலீடுகள் மூலமாக நல்ல லாபங்கள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருடன், குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது மிக மிக நல்லது. எந்த விதமான புகாருக்கும் வாய்ப்பு தராமல் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே நடந்து கொள்வது மிக மிக முக்கியங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திட்டீங்க அப்படின்னா புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி மொபைலில் கிடைக்கும். அதனால நமது வீடியோவை நீங்கள் தினசரி சுட சுட பார்க்க முடியும். நமது வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும் நண்பர்களே. இந்த தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கோல்டன் கலர், கோல்டன் மஞ்சள் கலர் வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், நம்பர் 5 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க குடும்ப உறுப்பினர்களை எப்படி அனுசரிச்சு போறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்கும். எனவே உங்களது ஓய்வு நேரத்தை வீட்டம் சுத்தம் செய்ய உதவுவது போன்ற உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்து அவர்களை மகிழ்விக்க நீங்கள் பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் மிக தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். உங்களது வாழ்க்கை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியின் மூலமாக இன்னும் சிறப்பானதாக மாறும் என்று. நீங்கள் அதை முயற்சி பண்ணுங்கள் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக இப்போது பார்க்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களோட நீங்க சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது கலந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அப்படி கலந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் செய்திடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள், மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பா காத்திருக்குங்க. உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சில பேருடைய அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம் சூப்பரா இருக்குங்க. வியாபார பணிகளில் கூட்டாளிகளுடைய ஆதரவு இன்றைக்கு அதிக அபரிமிதமாக காணப்படும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. மேலும் நிறைய புதிய கான்டாக்ட்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல ஒரு அனுபவங்கள், புதிய அனுபவங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க.
விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்க மனசுல இருக்க குழப்பங்கள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. சில தொழில்நுட்பமான விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் டெக்னிக்கலா சில முக்கியமான விஷயங்களை இன்றைய தினம் கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுனால உங்களது தொழிலையோ உங்களது வாழ்க்கையிலோ மிகச்சிறப்பாக உங்களது காரியங்களை நீங்கள் எளிதில் செய்து கொள்ள அது உதவிகரமாக இருக்கலாம். இன்றைய தினம் உங்களது வாசனை திரவியங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. எனவே வாசனை திரவியத்தை முடிந்தவரை இன்றைய தினம் பயன்படுத்துறது நல்லதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.